ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் ஆதி பராசக்தியே போற்றி ஓம் அபிராமி போற்றி ஓம் ஆயிரம் கண் உடையவளை போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் ஆசையை அறுப்பாய் போற்றி ஓம் அன்பின் உருவே போற்றி ஓம் ஆபத்தை கா தடுப்பாய் போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஆனந்தமாய் அழிப்பா ஆனந்தம் அழிப்பாய் போற்றி அல்லல் தீர்ப்பாய் போற்றி ஆற்றல் தருவாய் போற்றி இமய வள்ளியே போற்றி ஓம் இல்லம் இல்லறம் காப்பாய் போற்றி ஓம் இருசுடர் ஒளியே போற்றி ஓம் இருளை நீக்குவாய் போற்றி ஓம் ஈசனின் பாதியைப் போற்றி ஓம் ஈஸ்வரியே போற்றி ஓம் உமையவளே போற்றி ஓம் உலைமான் கொண்டவளே போற்றி ஓம் உள்ள உள்ளரவம் தீர்ப்பாய் போற்றி ஓம் உற்சாகம் அழிப்பாய் போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் ஊக்கம் அளிப்பாய் போற்றி ஓம் ஓம் என் துணை இருப்பாய் போற்றி ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி ஓம் எம்பிராட்டியே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பாய் போற்றி ஓம் ஐமுகம் துணையே போற்றி ஓம் ஐயுறவு நீ தீர்ப்பாய் போற்றி ஓம் ஒளிர்வு முகத்தவளே போற்றி ஓம் ஓச்சம் அளிப்பாய் போற்றி ஓம் கங்காணியே போற்றி ஓம் காமாட்சியே போற்றி ஓம் கடாட்சம் தலிப்பாய் போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கருணை ஊற்றே போற்றி ஓம் கற்பக நாயகியே போற்றி ஓம் கற்புக்கரசியே போற்றி ஓம் காம காமரூ காமகலா ரூபினியே போற்றி ஓம் கிரிசையே போற்றி ஓம் கிளியே கிளியை தீர்ப்பாய் போற்றி ஓம் கீர்த்தியை தருவாய் போற்றி ஓம் கூர்மதி தருவாய் போற்றி ஓம் குவலயம் அழிப்பால் போற்றி ஓம் கோ குளத்தை காப்பாய் போற்றி ஓம் குமரனின் தாயை போற்றி ஓம் குற்றம் பெரு பொறுப்பாய் போற்றி ஓம் கொற்றவளை கொற்றவையை போற்றி ஓம் கொடுத்துயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் கோமதியே போற்றி கோன்றி கோன்றி வாகனம் கொண்டாய் போற்றி ஓம் சாமுண்டீஸ்வரியை போற்றி ஓம் சந்தோஷம் தரு அழிப்பாய் போற்றி ஓம் சாந்த மனம் தருவாய் போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சாபம் கலைவாய் போற்றி ஓம் சிம்ம வாகனியே போற்றி சீலம் தருவாய் போற்றி சிறுநகை புரிவாய் போற்றி ஓம் சிக்கல் தீர்ப்பாய் போற்றி ஓம் சுந்தர வடிவழகியே போற்றி ஓம் சுபிக்ஷம் சுபிக்ஷம் அழிப்பாய் போற்றி ஓம் செங்கதிர் ஒளியே போற்றி ஓம் சேவடி பணிகிறேன் போற்றி ஓம் சோமியே போற்றி ஓம் சா சோதனை தீர்ப்பாய் போற்றி ஓம் தன்கதிர் முகத்தவளே போற்றி ஓம் தாயே நீயே போற்றி ஓம் திருவருள் புரிவாய் போற்றி ஓம் தீங்கினை ஒழிப்பாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் திரிசூலம் கொண்டாய் போற்றி ஓம் திசை எட்டும் புகழ் கொண்டாய் போற்றி ஓம் தீரம் அழிப்பாய் போற்றி ஓம் துர்கை அம்மையே போற்றி ஓம் துன்பத்தை வேரறுப்பாய் போற்றி ஓம் துணிவினை தருவாய் போற்றி ஓம் தூய மனம் தருவாய் போற்றி ஓம் நாராயணியே போற்றி ஓம் நலங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் நிந்தனை ஒழிப்பாய் போற்றி ஓம் நீதினை காப்பாய் போற்றி ஓம் பகவதியே போற்றி ஓம் பகவா பவானியே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் பிரபஞ்சம் அழிப்பாய் ஓம் பிரபஞ்சம் ஆழ்வாய் ஆள்பவளே போற்றி ஓம் பிழை தீர்ப்பவளே போற்றி ஓம் புகழினை அழிப்பவளே போற்றி ஓம் பூஜிக்கிறேன் துர்கா போற்றி ஓம் பொன் ஒளி முகத்தவளே போற்றி ஓம் போர் மலந்தை அழி அழிப்பாய் போற்றி ஓம் மகிஷாசுரம் அத்தினியே போற்றி ஓம் மாதாங்கியே போற்றி ஓம் மலைமகளே போற்றி ஓம் மகாமாயி தாயே போற்றி ஓம் மங்களம் காப்பாய் போற்றி ஓம் மாதவன் தங்கையே போற்றி ஓம் மணக்குறை தீர்ப்பாய் போற்றி ஓம் மண்ணுயிர் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் வேதவல்லியே போற்றி ஓம் வையம் வாழ்வாய்ப்பவாய் போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி ओम जय जय देविये पोत्री ओम जयंगल अलिपाय पोत्री ओम दुर्गा देविये पोत्री पोत्री